எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் ஐபிஎல் நடக்குதுன்னா எல்லா ஐபிஎல் டீம்ஸுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி முன்னெடுப்பாங்க. அதுதான் அந்த டீமுடைய ஸ்பின் bowling. ஏன்னா இந்த சப்கான்டினென்ட் பிச்சில் ஸ்பின் பவுலிங்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஸ்பின்னர்ஸ் அடிப்படையில் இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டீம்ஸை ரேங்கிங் படுத்த போகிறோம். ஓகே, பத்தாவது இடம் பிடிக்கிற டீம் எதுனா எஸ்ஆர்ஹெச் நம்ம சொல்லலாம். அந்த டீமுடைய பேஸ் bowling top மோஸ்டில் இருக்குது. அதே மாதிரி ஓப்பனிங் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த தடவை ஸ்பின் bowling அமைஞ்சிருக்கு. ஸ்பின் bowling அப்படின்னு பார்க்கும்போது எஸ்ஆர்ஹெச்சில் பிரைமரி ஸ்பின்னராக ஆடம் ஜாம்பா இருக்கார். ஆனால் இங்கே தான் மிகப்பெரிய பிரச்சனையே, ஆடம் ஜாம்பா மேலே மிகப்பெரிய ப்ரெஷர் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆடம் ஜாம்பாவை தவிர கீ ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா ராகுல் சஹர் இருக்கார். ஆனால் இவருடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டே இன்கன்சிஸ்டன்சி தான். எமர்ஜிங் ஏஷியா கப்பில் கூட இவர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ எஸ்ஆர்ஹெச் உடைய அந்த கோர் ஸ்பின் அட்டாக்ன்றது கேள்விக்குறியாக இருக்க போகுது. ஆடம் ஜாம்பாவும் கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா டோட்டலாக மிஸ் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒன்பதாவது பிடிக்கிற டீம் ஆர்சிபி. இதில் மூணு முக்கியமான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அதில் கிருணால் பாண்டியா, சுயாஷ் சர்மா மற்றும் லியம் லிவிங்ஸ்டன். இதில் கீ ஸ்பின்னர், மெயின் ஸ்பின்னர் அப்படின்னு பார்க்கும்போது சுயாஷ் சர்மாவை தான் சொல்ல முடியும். இதில் கிருணால் பாண்டியா, லியம் லிவிங்ஸ்டன் பொறுத்த வரைக்கும் ஸ்பின் bowling ஆல்ரவுண்டர்ஸாக இருக்காங்க. ஒரு ப்ராப்பரான ஸ்பின்னர்ஸ் கிடையாது. கிருணால் பாண்டியா போன தடவை ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காரு. முக்கியமான டைமில் விக்கெட் எடுப்பார். ஆனால் ஒரு ப்ராப்பரான ஸ்பின்னராக, ஒரு கேம் சேஞ்சராக எல்லா மேட்ச்லையும் இருப்பாரா அப்படின்றது கேள்விக்குறி தான். லியம் லிவிங்ஸ்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், எல்லாமே ஓகே தான். ஆனால் அவருடைய ப்ராப்ளமே கன்சிஸ்டன்சி தான். அவர் எந்த மேட்ச்சில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணுவார், எந்த மேட்ச்சில் கேம் சேஞ்ச் பண்ணுவார் நமக்கு தெரியாது. ஆனால் ஆர்சிபியோடைய உண்மையான ட்ரம்ப் கார்டாக பார்க்கப்படுறது சுயாஷ் சர்மா தான். அவர் இம்ப்ரெசிவான பெர்ஃபார்மன்ஸ் போன கேகேஆர் கூடயே கொடுத்துருக்காரு, நல்லாவே விளையாண்டுருக்காரு. ஸோ ஆர்சிபி முழுக்க முழுக்க இந்த ஸ்பின் bowling டிபார்ட்மெண்ட்டில் சுயாஷ் சர்மாவை தான் நம்பியாகணும். இதில் எட்டாவது இடம் பிடிக்கிற டீம் பஞ்சாப் கிங்ஸ் சொல்லலாம். இந்த டீமுடைய பிரைமரி ஸ்பின்னராக இருக்கிறவர் சாஹல். இது இல்லாமல் ஹர்ப்ரீத் பிரார், பிரவீன் துபேவெல்லாம் எடுத்திருக்காங்க. ஹர்ப்ரீத் பிரார் ஓரளவுக்கு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் பஞ்சாப் கிங்ஸ்க்காக கொடுத்துருக்காரு. ஆனால் இது எல்லாத்த விட ஒரு மெயின் ஸ்பின்னராக சாஹல் மட்டுமே லீட் பண்ண போறாரு. எப்படி இந்த ஆர்சிபிக்கு சுயாஷ் சர்மா ஒரு முக்கியமான கீ ஸ்பின்னராக இருக்காரோ அதே மாதிரி தான் பஞ்சாப் கிங்ஸ்க்கு சாஹல். ஏன்னா சாஹல் மேலேயே ஒரு பதினெட்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. எல்லா மேட்ச்லையுமே சாஹல் விளையாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஸோ அவருக்கான ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மேட்ச் சொதப்பினா கூட, இல்லை கண்டினியூஸாக ரெண்டு மூணு மேட்ச் சொதப்பினா கூட அவர் மேலே ப்ரெஷர் விழலாம், சொல்ல முடியாது. ஸோ இங்கே தான் பஞ்சாப் கிங்ஸுடைய ஸ்பின் அட்டாக் அப்படியே டவுன் ஆகுது. இதில் அடுத்ததாக வருது ராஜஸ்தான் ராயல்ஸ். இந்த டீமில் இம்ப்ரெசிவான ஸ்பின் அட்டாக் இருக்குது. ரெண்டு முக்கியமான கீ ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் தான், வனிண்டு ஹசரங்கா, மஹீஷ் தீக்ஷனா. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சமீப காலங்களில் இன்டர்நேஷனல் லெவல் ஆகட்டும், இல்லைனா டொமஸ்டிக் லெவல் இந்த டி டுவெண்ட்டி லீக்ஸ் ஆகட்டும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ சந்தேகமே இல்லை, ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த தடவை ஒரு இம்ப்ரெசிவான ஸ்பின் அட்டாக்கை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா போன தடவை ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பின் அட்டாக்கோட வந்தாங்க.
சாஹல், ashwin ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு பதிலாக இப்போ ரெண்டு பேர் உள்ளே வந்திருக்காங்க. இது இல்லாமல் குமார் கார்த்திகேயாவும் இந்த டீமில் இருக்காரு. அவரும் ஒரு பேக்கப் ஸ்பின்னராக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஆறாவது இடம் பிடிக்கிற டீம் மும்பை இந்தியன்ஸ். அந்த டீமுடைய பேஸ் அட்டாக்லாம் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்னு. ஆனால் ஸ்பின் அட்டாக் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. கரண் சர்மா, மிச்சல் சாண்டர் இருக்க போகிறாங்க. இதில் அஞ்சாவது வர டீம் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். இதில் ரெண்டு முக்கியமான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் ரவி பிஷ்னாய், இன்னொருத்தர் ஷபாஸ் அகமது. ஸோ ஷபாஸ் அகமதை பொறுத்த வரைக்கும் ஒரு லுக்கலைக் ரீப்ளேஸ்மெண்ட் யார் மாதிரினா வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர jadeja மாதிரி விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அவருடைய பிக்குன்றது இம்ப்ரெசிவாக தான் இருக்குது. அவர் அந்த டீமில் இருக்கிறது மிகப்பெரிய பலம் தான். ரவி பிஷ்னாய் பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான கீ ஸ்பின்னராக இருக்க போகிறாரு. ஸோ அந்த ஸ்பின் அட்டாக்கை இவர் தான் லீட் பண்ண போகிறாரு. இது இல்லாமல் திக்வேஷ் சிங், அப்புறமா முரளிதரன் சித்தார்த் வேற இந்த டீமில் எடுத்திருக்காங்க. ஸோ லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுடைய அந்த ஸ்பின் அட்டாக்ன்றது கொஞ்சம் இம்ப்ரெசிவாக தான் இருக்குது. லோக்கல் டேலண்ட்ஸ் அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். இதில் நாலாவது இடம் பிடிக்கிற டீம் கன்ஃபார்மாக டெல்லி கேபிட்டல்ஸ் தான். இதில் ரெண்டு முக்கியமான கீ ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே போதும் கேம் சேஞ்ச் பண்ணக்கூடியவங்க. அதுதான் அக்சர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ். டாப் மோஸ்ட் ஃபார்மில் இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் வந்தாலே போதும், கன்ஃபார்மாக அந்த ஆப்போசிட் பேட்டர்ஸ்ன்றது கொஞ்சம் கதி கலங்கிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய மிஸ்டீரியஸ் ஸ்பின் தான். அக்சர் பட்டேல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் ஃபார்மில் இருக்கார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் டெல்லி கேபிட்டல்ஸுடைய ஒரு பிக்கஸ்ட் அசட் தான். ஸோ ஃபியூச்சரில் ஒரு கேப்டன்சி மெட்டீரியலாக கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, சந்தேகமே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவர் அந்த டீமில் இருக்கார். அவரை மறுபடியும் எடுத்தது அந்த டீமுக்கு மிகப்பெரிய பலம். இதில் மூணாவது வர டீம் குஜராத் டைட்டன்ஸ். அதாவது அந்த டீமுடைய ஸ்பின் bowling அட்டாக் பாருங்கள், டெட்லி காம்பினேஷனாக இருக்குது. ஒரு பக்கம் ரவிசாய் கிஷோர், இன்னொரு பக்கம் வாஷிங்டன் சுந்தர், அப்புறமா rashid khan. இந்த மூணு பேருமே ஒரே டீமில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ கன்ஃபார்மாக ஒரு சூப்பரான ஒரு ட்ரையோவாக இருக்க போகுது. பார்க்குறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. rashid khan குஜராத் டைட்டன்ஸில் இவ்வளோ நாளாக இருக்கார்ல, அவரை தாண்டி அந்த டீம் யோசிக்கவே இல்லை. அதுதான் ரஷித் கானுடைய மிகப்பெரிய பலம். ஸோ அவர் ஒருத்தவர் போதும் எப்படி வேணால் கேம் சேஞ்ச் பண்ணுவார். அப்புறமா லோக்கல் டேலண்டான ரவிசாய் கிஷோர், சென்னை மாதிரியான பிச்சில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி கூட வாஷிங்டன் சுந்தர் சேர்ந்தாருன்னா போதும், அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். மேபி இப்போது சென்னையும் குஜராத்தும் சென்னையில் மோதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேப்பாக்கில் கன்ஃபார்மாக ரவிசாய் கிஷோர் இன்னொரு பக்கம் வாஷிங்டன் சுந்தர்லாம் இருந்தால் எப்படி இருக்கும்? அது உண்மையிலே அவங்களுடைய ஹோம் கிரவுண்டு வேறு, நல்ல ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ரெண்டாவது இடம் பிடிக்கிற டீம் கொல்கட்டா நைட் ரைடர்ஸ். இந்த டீமுடைய காம்பினேஷன் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் வருண் சக்கரவர்த்தி, இன்னொரு பக்கம் சுனில் நரேன். இது இல்லாமல் மொயின் அலி வேற டீமில் இருக்காரு. மயங்க் மார்க்கண்டேவும் நல்ல டேலண்ட், அவரும் டீமில் இருக்காரு. ஸோ இவங்களை எப்படி வேணால் கேகேஆர் யூஸ் பண்ணுவாங்க. வருண் சக்கரவர்த்தி பொறுத்த வரைக்கும் டாப் மோஸ்ட் ஃபார்மில் இருக்கார்.
அவர் என்ன பண்ணாலும் சரி கேம் சேஞ்ச் ஆகுது. ஸோ கன்ஃபார்மாக வந்து ஒரு மூணு விக்கெட்ஸாக எடுத்துருவார். அவர் உண்மையிலே கேம் சேஞ்சர் தான். சுனில் நரேனை பொறுத்த வரைக்கும் இன்னும் மிஸ்டீரியாவே தான் இருக்குது. அவர் எப்படி வேணால் எந்த டைமில் வேணால் கேம் சேஞ்ச் பண்ணக்கூடியவர். ஸோ எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே இல்லை. கேகேஆருக்கான அந்த ஸ்பின் காம்பினேஷன்ன்றது டெட்லி, அப்புறமா டஃப் கொடுக்குற ஒரு காம்பினேஷன். இதில் நம்பர் ஒன் இடம் பிடிக்கிற டீம் கன்ஃபார்மாக csk வை தான் சொல்ல முடியும். இப் ரொம்ப நாளுக்கு அப்புறமா csk வுக்கு இப்போ ஏற்பட்ட ஒரு ஸ்பின் காம்பினேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ jadeja, ashwin இந்த ரெண்டு காம்பினேஷனே போதும். இந்த ரெண்டு பேர் அப்படின்றதே போதும். அதுவே ஒரு பிராண்ட் தான். இதை விட நம்ம சொல்லவே தேவையில்லை. இவங்க பண்ண ரெக்கார்ட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் csk க்காகவும் நமக்கு தெரியும். இது இல்லாமல் noor ahmed மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆப்கானிஸ்தானுடைய ஃப்யூச்சர் அசெட் அவர். ஸோ கன்ஃபார்மாக noor ahmed இந்த தடவை ஒரு மேஜிக் பண்ணுவார். முக்கியமாக சென்னை சேப்பாக்கம் பிச், அப்புறமா லக்னோவில் அந்த ஏக்னா ஸ்டேடியம்லாம் இருக்குல்ல, அதில் கன்ஃபார்மாக இவங்களுடைய காம்பினேஷன் வந்து பயங்கரமாக இருக்க போது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இதில் K K R, Gujarat Titans and C S K இவங்க மூணு டீம்ஸுமே மற்ற டீம்ஸ்க்கு டஃப் கொடுப்பாங்க ஸ்பின் bowling காம்பினேஷனில். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ இதுதான் ஸ்பின் bowling அடிப்படையில் நாங்கள் I P L twenty twenty five டீம்ஸை rate பண்ணியிருக்கோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கன்ஃபார்மாக ரெண்டு பேருடைய கருத்தும் மாறலாம். அப்படி மாறினாலும் நீங்கள் இதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.